சூப்பராக கட்டின வீடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடு வந்து கரெக்டாக சிறுமலை பஸ் ஸ்டாப் வந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் சூப்பராக கட்டியிருக்காங்க. எலிவேஷன் நல்லா டிசைன் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க. ரோடு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி நல்லா பெரிய தார் ரோடு. பக்கத்துலேயே ஜி ஸ்கொயர்காரவங்க லேஅவுட் பிரிச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். எலிவேஷன்லாம் நல்லா சூப்பராக அட்டகாசமாக டிசைன் பண்ணி பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயின் ரோட்டு மேலேயே வீடு. கரெக்டாக நீங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ், இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்புக்கு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்துல தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா தரமாகவே கட்டியிருக்காங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஃபோட்டோ உங்களுக்கு கண்டினியூட்டியாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுக்க போகிறோம். இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பூ டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ ஃபுல்லாகவே வந்து ஒரு டைல்ஸ் சூப்பராக ஒட்டியிருக்காங்க. சம்பு போரு எல்லாமே வந்து கரெக்டாக முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து வந்து ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டியில் போட்டு கொடுத்துட்றாங்க. வெளியில் ஒரு பாத்ரூமு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு அடியில் ஒரு மோட்டர் வைக்கிறதுக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட்டு காமனாக ஒன்று கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு பாத்ரூமு. கதவு பார்த்தீங்கன்னா மெயின் டோரு தேக்கில் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹால் இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் ஆகுது ஹாலு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஹாலு. பால் சீலிங் டிசைன் சூப்பராக போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கபோர்டு ஒர்க்கெலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பூஜை ரூம் வந்துடும். டிவி ஷோகேஸ் தனியாக வந்துடும். நீங்கள் சூப்பராக இந்த வீடை வந்து நல்லா ஒரு பதினேழு பதினாறு நல்லா ராயலாக ஹால் நல்லா ஒரு ராயலாக இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேசின் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சனு. கிச்சன் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கிச்சனு. இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் நிறையா கொடுத்துருப்பாங்க. பெயிண்டிங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஃபால் சீலிங் நல்லா அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூமு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயுமே ஒரு பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. பெயிண்டிங்குமே நல்லா சூப்பராக அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமு நல்லா ஒரு குவாலிட்டியான பிராண்டில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கெஸ்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு. இங்கேயுமே ஒரு நல்ல ஒரு பூ டிசைன் சூப்பராக போட்டிருக்காங்க. பெயிண்டிங்குமே நல்லா அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டினுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மனுஷனாக மனித பிறவி கிடையாது. பெரிய வெங்காயம் மாதிரி வருவார். அப்படி அப்படியே.